Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து ஒரு தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் பார்க்க போகிறோம். என்ன டவுட்டு கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அளவு ப்ளவுஸுகளுக்குமே வந்து நாலால் நம்ம டிவைடு பண்ணி தான் அளவுகள் வந்து எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஒரு சில உதாரணங்களுக்காக நான் வந்து 3 ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த 3 ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 3 ப்ளவுஸுமே நம்மளுடைய கடைக்கு வர்ற ரெகுலர் கஸ்டமருடைய ப்ளவுஸு தான். இப்போது மேலே இருக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன அளவிலான ப்ளவுஸு. இப்போ அதுக்கு கீழே இருக்கிற ப்ளவுஸ் வந்து இந்த ப்ளவுஸை விட 1 இன்ச் வந்து பாடி சுற்றளவு எக்ஸ்ட்ரா இருக்கிறவங்க. அடுத்ததாக இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக இருக்கிற ப்ளவுஸை விட மூணாவதாக இருக்கிற ப்ளவுஸ் வந்து 1 இன்ச் வந்து உடல் சுற்றளவு வந்து அதிகமாக இருக்கிறவங்களுடைய ப்ளவுஸு. இப்போ இந்த 3 ப்ளவுஸ்லேயும் என்ன டிஃப்ரெண்ட், என்ன வித்தியாசம், இந்த 3 ப்ளவுஸுகள்லையுமே என்ன வித்தியாசம் சொல்ல போகிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல டெய்லராக இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து உள்வாங்கிக்கணும், தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து எல்லா அளவுகளுக்கும் நாலால் தான் டிவைடு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது எதனால் நாலால் நம்ம ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்குமே, அதாவது ப்ளவுஸுடைய பாடி சுற்றளவு 32, 34, 36, 38, 40, 42 இந்த மாதிரி உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி எல்லா அளவுகளையுமே நம்ம வந்து நாலால் தான் டிவைடு பண்ணுவோம். எதுக்காக நாலால் நம்ம டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ப்ளவுஸுடைய அளவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் ப்ளவுஸுடைய அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸை வந்து நம்ம இந்த மாதிரி நாலாக தான் ஃபோல்டு பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த முழு பாடி சுற்றளவுமே வந்து நமக்கு இந்த ப்ளவுஸை வந்து நாலாக மடிக்கும்போது நமக்கு உடல் முழுவதும் இருக்கிற அளவுகளை நாலால் டிவைட் பண்ணும்போது நமக்கு ஒரு சைடு நம்ம மார்க் பண்ணி பார்க்கும்போது எந்த அளவுக்காரங்களாக இருந்தாலும் நாலால் நம்ம டிவைடு பண்ணும்போது ஒரு சைடு உள்ள அளவுகள் வந்து நமக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் சைடுக்கு அளவு எடுப்போம், ரெண்டாவதாக வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு அளவுகள் எடுப்போம் இல்லைங்களா. இதில் ஒரு சில விஷயம் வந்து நம்ம நோட் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இந்த அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் சுற்றளவும் இந்த பாடி சுற்றளவும் ஒரே மாதிரி இருக்கு இல்லைங்களா. இந்த ரெண்டு கார்னரும்.
இந்த அளவுகளை நம்ம வந்து கரெக்டாக எடுத்திருப்போம் இல்லைங்களா? நிறைய பேர்த்துக்கு தெரியாத விஷயத்த சொல்கிறேன். இந்த க்ளோஸான முதுகு வர்ற இடத்துல பேக் சைடு வர்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் சைடோட இடத்துக்கும் பேக் சைடில் வர்ற இடத்துக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்க்கணும். உடல் சுற்றளவு வந்து நம்ம நாளால் டிவைட் பண்ணி எடுத்தால் கூட ஒவ்வொருத்தருடைய மார்பு அளவாகட்டும் அல்லது இடுப்புடைய அளவுக்கும் தகுந்த மாதிரி நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடுடைய அளவுகள் வந்து நமக்கு பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் உண்டான வித்தியாசம் வரும். அது என்ன அப்படிங்கிறது இப்போ சொல்கிறேன். இப்போ இப்படி நம்ம பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா இது வந்து சென்டர் முதுகு இடத்துல வந்து ஃப்ரண்ட் சைடுக்கும் பேக் சைடுக்கும் கிட்டத்தட்ட 1 இன்ச் கேப் வந்து நமக்கு வருது இல்லைங்களா? இதுவே ஃப்ரண்ட் சைடில் நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸுடைய ஃப்ரண்ட் சைடை நம்ம வந்து இப்படி பிரித்து வச்சு பார்க்கும்போது இந்த இடுப்புடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு நமக்கு ஓப்பனாக இருக்கு இல்லைங்களா? இதுவே வந்து ஊக்கு போடுற இடத்துல மேலே இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு 3 இன்ச் கேப் வந்து வருது. இப்போது இந்த மாதிரி பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் வித்தியாசம் வந்தது அப்படின்னா இதை தான் நம்ம வந்து சென்டர் கேப் ப்ளவுஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கேன். இந்த அளவு ப்ளவுஸில் வந்து இப்படி நம்ம கிளாத்தை வந்து நாலாக மடித்து போட போது பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் நமக்கு வந்து கேப் வருது. இப்போ முன் பக்கத்தை அப்படியே பிரித்து பார்த்துடலாம். இடுப்புடைய சுற்றளவு வந்து ஊக்கு போடுற அளவுக்கு நமக்கு வந்து சுற்றளவு வந்து சரியாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஊக்கு போடுற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச்சுக்கு கேப் இருக்குது. இந்த 1 இன்ச்சை வந்து கட்டிங்கில் கிராஸாக தான் கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து சென்டர் கேப் ப்ளவுஸுக்கு செட் ஆகாது. இந்த ப்ளவுஸுக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் லூஸ் வருது அல்லது கழுத்துடைய சுற்றளவு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, ஆம் பகுதியில் வந்து சுருக்கம் அடிக்குது, எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது, அல்லது ஷோல்டர் பக்கம் வந்து தூக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸுக்கு நாலாக மடித்து இந்த மாதிரி கட் பண்ணுவோம் இல்லைங்களா ஃப்ரண்ட் பக்கத்துக்கு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவு வந்து பேக் சைடுடைய அளவுக்கே இடுப்புடைய சுற்றளவு வந்து வரும். கழுத்துடைய சுற்றளவு முன் கழுத்தை வரையும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சரியான அளவுல இருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து உள்வாங்கி கிராஸாக மார்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கிராஸாக மார்க் பண்ணும்போது ஒரு ஊக்குலேருந்து ரெண்டாவது ஊக்குக்கு அப்புறமா கரெக்டான அளவுகளாக இருக்கும். ஒரு ஊக்குலேருந்து ரெண்டாவது ஊக்கு வரைக்கும் வர்ற இடம் மட்டும் கிராஸ், அந்த 1 இன்ச்சுக்கு கிராஸ் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் தூக்கிட்டு இருக்க மாதிரியோ அல்லது கழுத்து சுற்றளவு லூஸாக இருக்கிறதோ அல்லது இந்த ஆம் பகுதியிலேருந்து வர்ற லூஸோ ஷோல்டர் வந்து இறங்கி வர பிரச்சனையும் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து சென்டர் கேப் ப்ளவுஸுக்கு வந்து மேட்ச் ஆகாது. அடுத்ததாக மூணாவதாக நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸில் என்ன அளவுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நாலாக மடித்து போட்டிருக்கு. இப்போ நாலாக மடித்து போட்டிருக்கிற ப்ளவுஸை இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸுடைய முன்பக்கத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கு போடுற அளவு வரைக்கும் சுற்றளவு வந்து ஒரே மாதிரி இருக்குது. இப்போ ஒரு சில அளவுகள் வந்து நாலால் நம்ம வந்து டிவைடு பண்ணி எடுக்கிறோம் இல்லைங்களா? அதாவது பாடி முழு சுற்றளவில் வந்து நாலால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வர்ற ஆன்சரை வச்சு 32 இன்ச் மார்பு சுற்றளவாக இருக்கலாம், அல்லது 34 இன்ச் மார்பு சுற்றளவாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு அளவுகள் மாறும்போது நாலால் நம்ம டிவைடு பண்ணி, அதாவது முன்பக்கத்துடைய சுற்றளவும் பேக் சைடுடைய சுற்றளவும் உடல் பருமனுக்கு தகுந்த மாதிரி சுற்றளவு முழுவதுமே கச்சிதமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலால் நம்ம டிவைடு பண்ணி அப்படியே அந்த அளவுகளை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து இடுப்பை விட செஸ்ட் பகுதி வந்து சைஸ் அதிகமாக இருக்குது, அல்லது இடுப்பு பகுதியை விட செஸ்ட் பகுதி வந்து சிறுசாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உடல் தோற்றம் மாறும்போது உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அளவுகளை வந்து மாற்றணும். ஆனால் எல்லா ப்ளவுஸுடைய அளவுகளுக்குமே வந்து நம்ம நாலால் தான் டிவைட் பண்ணணும். நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இப்போ நார்மலான உடல் சுற்றளவு உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அப்படியே நம்ம வந்து எடுத்திருக்கிற அளவுகளை மார்க் பண்ணிக்கலாம். இதே வந்து இடுப்புக்கும் மார்புக்கும் வந்து அளவுகள் மாற்றம் வரும்போது அவங்களுக்கு வந்து சென்டர் கேப் ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக அந்த அளவை வந்து ஃப்ரண்ட் பேக் சைடுக்கு நாலால் நம்ம டிவைட் பண்ணுற அளவு தான் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து நம்ம அந்த அளவுகளில் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றுற மாதிரி இருக்கும். சென்டர் கேப் ப்ளவுஸை பற்றி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். டவுட் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் அதை கிளியராக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இன்னும் வந்து ப்ளவுஸுடைய டிப்ஸை நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஹாய்ன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிறைய ப்ளவுஸு சம்மந்தப்பட்ட டிப்ஸை பார்க்கலாம். இன்னும் வந்து பல அளவுகளில் வந்து கட்டிங் வீடியோவும் ஸ்டிச்சிங் வீடியோவும் பார்க்கலாம். நிறைய தோழிகள் வந்து தொடர்ந்து கட்டிங் வீடியோவும் ஸ்டிச்சிங் வீடியோவும் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற ஒவ்வொருத்தருக்குமே நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நிறைய தோழிகளுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புகிறேன். Thank you.